பொதுக்காலம் பதினாறாம் வார செவ்வாய். என் தாயும் சகோதரர்களும் இவர்களே. புனித மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு, இறை திருவசனங்கள் நாற்பத்தி ஆறிலிருந்து ஐம்பது வரை. வாழ்க்கை கடலை கடப்பதற்கு குடும்பம் என்ற துடுப்புண்டு. நேசம் என்ற மனம் கொண்டால் தேசம் முழுதும் உறவுண்டு. இரத்தம் சதையும் மொத்தமான சரீர உறவு இருந்தாலும் சுத்தமான இறை உறவே ஆன்மீக குடும்ப நிறைவாகும். நமக்கும் ஓர் தந்தை உண்டு, விண்ணக கடவுளே அவராவார். நமக்கும் ஓர் வீடுண்டு, விண்ணகமே நம் தாய் வீடு. நமக்கும் சக உதரம் உண்டு, இறை சித்த பணியோரே. நமக்கும் ஒரு குடும்பம் உண்டு, இறை வழியில் நடப்போரே.